பெண்கள் இந்த பத்து தவறை மட்டும் வாழ்க்கையில் செய்து விடாதீர்கள். மஞ்சள் கயிற்றில் மட்டுமே திருமாங்கல்யத்தை கோர்த்து அணிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் கோலமிடும் போது தெற்கே பார்த்து நின்று கொண்டு கோலமிடக்கூடாது. திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். அப்படி அணியாமல் மூன்று விரலில் மெட்டி அணிந்தால் கணவருக்கு ஆபத்து ஏற்படும். உக்கிர தேவதைகள் இருக்கும் கோவிலுக்கு கர்ப்பிணி பெண்கள் போகக்கூடாது. பெண்கள் கிழக்கு திசையை நோக்கி குங்குமத்தை இட்டு புருவ மத்தியிலும் வகிட்டிலும் இட்டுக்கொள்ள வேண்டும். அமாவாசை, தவசம் ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ நாட்களில் பாகற்காய் சமைக்கக்கூடாது. அவ்வாறு செய்தால் பாவம் வந்து சேரும். கோவில்களில் பிரசாதமாக தரப்படும் துளசியை தலையில் வைத்து கொள்ளக்கூடாது. கோவிலில் தெய்வத்தை வணங்கும் பொழுது பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன்னெற்றி தரையில் படுமாறு மண்டியிட்டு வணங்க வேண்டும். பெண்கள் எப்போதும் முந்தானையை தொங்க விட்டு கொண்டு நடக்கக்கூடாது. பெண்கள் மாத விளக்கின் போது எக்காரணம் கொண்டும் பூ வைத்து கொள்ளக்கூடாது. ஆன்மீகத்தின் உண்மையை புரிந்து கொண்டு இறை வழிபாட்டை செய்தால் நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கிங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.